Friends, welcome to our channel Colour Balloons T V. நான் உங்கள் அன்பு நண்பன் முத்துக்குமரன் பாஸ்கரன் பேசுகிறேன். நண்பர்களே, நமது கலர் பலூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு உடனே வரும். இன்றைய நமது சேனலில் நாம் காண இருப்பது பிள்ளையார் சுழி ஏன், எதற்கு, எப்படி. அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நாம் எடுக்கும் முதல் படி பிள்ளையார் சுழி என அழைக்கப்படுகிறது. எழுத்துக்களில் கல்வெட்டு முதல் காகிதம் வரை நாம் எழுதும் முதல் எழுத்து பிள்ளையார் சுழியாக அமைந்துள்ளது. இந்த பிள்ளையார் சுழி எழுதுவது ஒரு மத நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த பிள்ளையார் சுழி எழுதுவதன் உண்மையான காரணங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. பிள்ளையார் சுழி சார்ந்த விஷயங்களை சிறு சிறு தலைப்புகளாக பின்வருமாறு காணலாம். அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், யூடியூபின் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். ஆன்மீகம் சார்ந்த விளக்கம் என்னவென்றால், பிள்ளையார் என்பது இந்து மதத்தின் முழு முதல் கடவுளாகும். இக்கடவுள் வழிபாடு பிற கடவுள் வழிபாட்டுக்கு முதன்மையாக அமையும். பிற சடங்குகளின் முதலாக ஆரம்பமாக விநாயகர் வழிபாடு அமைவது வழக்கம். அதுபோலவே எந்த செயலை செய்தாலும் முதலில் பிள்ளையார் சுழியை இடுவது வழக்கம் என்பது ஆன்மீகவாதிகளின் கருத்தாக உள்ளது. இது விநாயகரை வழிபட்டு அந்த செயலை தொடங்குவதாக அமைந்துள்ளது என்று ஆன்மீகவாதிகள் கருதுகின்றனர். தத்துவம்.
பிள்ளையார் சுழியை தத்துவ ரீதியாகவும் விளக்க முடியும். அதாவது எதுவும் இல்லாத நிலையை குறிக்கும் பூஜ்ஜியத்தை தலைப்பகுதியாக கொண்டுள்ளது பிள்ளையார் சுழி. வாழ்வின் வளைவு நெளிவுகளை குறிக்கும் இரண்டாவது நிலையை பிள்ளையார் சுழியின் கழுத்து பகுதியாக உள்ளது. நேரிய சிந்தனை நேர்கொண்ட வழியை குறிப்பது பிள்ளையார் சுழியின் பாத பகுதியை குறிக்கிறது. முற்றும் பூரணம் என்ற நிலையை அதன் முற்றுப்புள்ளி குறிக்கிறது. இவ்வாறு தத்துவ ரீதியாக பிள்ளையார் சுழிக்கு விளக்கம் தர இயலும். அறிவியல் பிள்ளையார் சுழியை அறிவியல் ரீதியாகவும் விளக்கலாம். அதை பற்றி தற்போது விளக்கமாக காணலாம். பிள்ளையார் சுழியின் வடிவத்தை நாம் பார்க்கும்போது அது கேள்விக்குறியின் வடிவத்தை ஒத்திருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதனின் அறிவின் வளர்ச்சியானது அவனது கேள்வி ஞானத்தின் அடிப்படையில் அமைவது அனைவருக்கும் தெரியும். அந்த கேள்வி ஞானத்தின் அடையாளமாக திகழ்வதே கேள்விக்குறியாகும். மனிதனின் கேள்வி கேட்கும் திறனின் அடிப்படையிலேயே அவனது அறிவின் வளர்ச்சி இருக்கும் என்பது ஆன்றோரின் கருத்தாகும். இப்பொழுது பிள்ளையார் சுழி முதலில் இருப்பதற்கு காரணமாக அமைவது அதன் கேள்வி ஞானம் என்னும் தத்துவத்தை, அறிவியல் உண்மையை உணர்த்துவதற்காகவே உள்ளது. அதாவது முதலில் கேள்வி கேட்கும் திறன் அதிகரிக்கும் போதுதான் நமது அறிவின் வாசல் திறக்கும் என்பது குறிப்பாக உணர்த்துவதே பிள்ளையார் சுழியின் உண்மை நிலையாகும். இது அறிவுபூர்வமான அறிவியல் ரீதியான விளக்கமாக அமைகிறது.
பயன்பாடு சார்ந்த விளக்கம். எழுத்துக்களை பொறிப்பதற்கு முதலில் கல்வெட்டுக்கள், பட்டயங்கள், ஓலைச்சுவடிகள், காகிதங்கள் பயன்படுத்தப்பட்டன. அவ்வாறு பயன்படுத்தப்படும் கற்கள், ஓலைச்சுவடிகள், காகிதங்களின் தாங்கும் திறனை அறியவும், எழுதுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உளி, எழுத்தாணி, பறவைகளின் இறகுகள் ஆகியவற்றின் கூர்முனையின் தரத்தை அறியவும், மையினால் எழுதும் பொழுது மையின் தரத்தினை அறியவும் முதன் முதலாக பிள்ளையார் சுழி போடப்பட்டு அந்த காரியம் ஆரம்பிக்கப்பட்டது. பிள்ளையார் சுழியில் வளைவுகள், நேர்கோடுகள், புள்ளி ஆகியவை இருந்ததால் அது அனைத்து வகையான எழுத்துக்களையும் தாங்கும் விதமாக அமைந்தது. பழங்கால தமிழ் எழுத்துக்களான வட்டெழுத்துக்களை கல்வெட்டுக்களில் பதிக்கும் பொழுது அந்த கல் தரமற்றதாக இருந்தால் அந்த எழுத்துக்கள் சேதமுறும் அபாயம் இருந்தது. இதனை தவிர்க்க முதலில் பிள்ளையார் சுழியை இட்டு அந்த கல்லின் தரத்தை அறிந்த பிறகு அதில் பொறிக்க வேண்டிய விஷயங்களை கல்வெட்டாக பதிந்து வைத்தனர். அவ்வாறே ஓலைச்சுவடி, காகிதம் ஆகியவற்றின் மூலமும் பிள்ளையார் சுழி இடும் பழக்கம் வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இவ்வாறே நமது பண்பாட்டில் பிள்ளையார் சுழி இடும் பழக்கம் வந்தது எனலாம். என்ன நண்பர்களே, பிள்ளையார் சுழி பற்றியும் அதன் விளக்கங்கள் பற்றியும் தனித்தனி தலைப்புகளில் இந்த வீடியோவில் பார்த்தீர்கள். இந்த வீடியோ.